வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் உங்களுடைய கட்டை விரல் இப்படி இருந்துச்சு, இந்த வடிவத்தில் இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் சீக்கிரமாக கோடீஸ்வரர் ஆக போகிறீங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். இயல்பாகவே ஒரு உடலில் உள்ள ஒவ்வொரு பாகத்தின் அமைப்பும் அவரை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லும். கைகள், கால் விரல்களோட நீளம், வடிவம், ஒரு நபரோட ஆளுமை, அவர் எதிர்காலத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறப்படுறது சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்குங்க. அந்த வகையில் நான் இன்னைக்கு வந்து இன்று கால் விரலை பற்றி ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேங்க. தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்களா? வலது பக்கம் வளைந்த கால் விரல்கள் உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த சாமுத்திரிக சாஸ்திரத்தின்படி ஒருவரோட கால் விரல்கள் வலப்புறமாக சற்று வளைந்து விரல்கள் மென்மையாகவும் ஒன்றாகவும் இணைஞ்சிருந்தா அத்தகைய நபர் ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லப்படுறீங்க. அத்தகைய நபர் வந்து கௌரவமும் நல்ல அந்தஸ்து ரெண்டையும் பெறுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரிங்களா? அந்த கால் விரல் வந்து வலப்பக்கமாக சற்று வளைஞ்சிருக்கணும் ரெண்டு காலுமே. நிறைய பேருக்கு பார்த்துருப்போம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஷூ போட்டதில் எனக்கு கால் வந்து இப்படி வளைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பக்க காலுமே வலது பக்கமாக வளைஞ்சிருந்தா அவ்வளோ நல்லது. கட்டை விரலை விட பெரிய விரல்கள் சிலருக்கு கால் கட்டை விரலுக்கு அடுத்துள்ள விரல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது போகிற விரல் இருக்கவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக சொல்லப்படுதுங்க. அது மாதிரி விரல் அமைப்பு கொண்ட ஆண்கள் வந்து தங்கள் மனைவியிடமிருந்து நிறைய மகிழ்ச்சியை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களது மனைவிகள் வேலை அல்லது வியாபாரத்தில் சிறந்தவங்களாக விளங்குவாங்களாம். இப்போ ஒரு சில பேருக்கு நேர்த்தியான கால் விரல் இருக்கும். நம்மள சிலருக்கு கால் விரல்கள் குட்டையா நெட்டையா இல்லாமல் எல்லாமே நேர்த்தியாக ஒரே மாதிரி இருக்க மாதிரி நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? விரல்களுக்கு விரல் அதிக இடைவெளி காணப்படும். அது மாதிரி கால் விரல்களை கொண்டவங்களாம் பண பிரச்சனை இருக்குமாங்க. அதே சமயம் அப்படிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை விட துக்கங்கள் அதிகமாக இருக்குமா. நமக்கு மட்டும் எவ்வளோ கஷ்டம் நினச்சி பார்க்குற அளவு நிறைய விஷயங்கள் நடக்குமா. அதாவது யாருக்கு கால் கட்டவரில் சந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, இடைவெளி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கால் கட்டவரலை விட சிறிய விரல்கள், அதாவது கட்டவிரல் முதல் சுண்டு விரல் வரை அனைத்தும் ஒன்றுக்கொன்று சிறியதாக இருக்கும். அப்படிப்பட்ட விரல் அமைப்பை கொண்ட நபர்கள் அரிதாக பெண்ணால் மகிழ்ச்சி பெறுகிறாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து திருமணம் வாழ்க்கை கொண்டு கொஞ்சம் கடினமாக தான் அமையும், கொஞ்சம் சலிப்பாகவும் இருப்பீங்க. முக்கியமாக சிலருக்கு ஆள்காட்டி விரலை விட நடுவிரல் ரொம்ப பெருசாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் மிகவும் புத்திசாலி விளங்குவாங்களாம். அவங்களுடைய கற்றல் திறன் மற்றவங்களோட அதிகமாக இருக்குமாம். அவங்களுடைய கால் விரல்கள் கொண்டவங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பணம் சம்பாதிருப்பீங்களாம். இப்போது சாமுத்திரிகா சாஸ்திரத்தின்படி பெருவிரலுக்கு அடுத்துள்ள ரெண்டு விரல்களும் சமமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஒட்டிகிட்டு இருக்கிறப்போ அது வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட மகன்கள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நடு விரலை விட மோதிர விரல் பெருசாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அனைவராலும் விரும்பப்படுவீங்க. நீங்கள் எளிதில் மற்றவங்களை கவர்ந்து இழுப்பீங்க. அத்தகைய அந்த அந்த ஈஸியாக நீங்கள் எல்லாருக்கிட்டையும் மர்ஜ் ஆகி ஃப்ரெண்ட் ஆகிடுவீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஆடம்பரான வாழ்க்கையை வந்து வாழ நினைப்பீங்களா, அது வந்து இவங்களுக்கு அமையும். சில சமயங்களில் அவருக்கு பிடித்தமான ஒன்று அவரது கையை விட்டு போனாலும் சில காலம் கழித்து அது அவங்களுக்கு சீக்கிரமே திரும்ப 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 கிடைக்கும். இப்போ நமது பாதத்தில் உள்ள சுருண்டு விரலானது மற்ற விரலை விட சற்று தடிமனாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. தடிமனாக சுண்டு விரல் இருக்கும். அது மாதிரி இருந்துச்சுன்னா அத்தகைய நபரின் வாழ்க்கையில் தாயின் மகிழ்ச்சி குறைவாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களால் தாயுடன் அதிக நேரம் செலவிட முடியாதாம். இவங்க அன்பின் ஏக்கத்தில் தவிப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் தன்னை மகிழ்வித்து கொள்ள முயற்சி செய்வாங்களாம். முக்கியமாக இவங்க வந்து அன்புக்கு நிறைய ஏங்குவாங்களாம்.
வளைஞ்சு போன பெரிய விரல் இருக்கணும். அதாவது கால் பெருவிரலை தவிர மற்ற விரல்கள் ஒரே அளவாக இருக்கும். கால் பெருவிரல் மட்டும் கொஞ்சம் வளைஞ்சு போயிருக்கும். கட்டை விரல் மட்டும் கொஞ்சம், அந்த பெருவிரல் மட்டும் கொஞ்சம் வளைஞ்சு போயிருக்கும். அது மாதிரி இருக்கவங்க சாதாரண வாழ்க்கையை நடத்தாமல் இயல்பை விட சற்று மேம்பட்ட வாழ்க்கையை வாழ்வீங்க. அத்தகையவர்கள் மிகவும் பிரபலமானதாக காணப்படுவீங்க. இருப்பினும் வாழ்க்கையில் பல விசேஷங்களில் பல விஷயங்களில் ஓரளவுக்கு மேலே பேரையும் புகழையும் உங்களால் எட்ட முடியாதாம். இது வந்து கால் சாஸ்திரப்படி சொல்லப்படுற விஷயங்கள். அதாவது கட்டை விரல், வளைஞ்சு போன விரல், அந்த மாதிரி வச்சு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சில பேருக்கு பொருந்தது அப்படிலாம் கிடையாது. இது எல்லாருக்குமே ஒன்று தான். ஆனால் நம்மளுடைய விதி பயன், நம்முடைய நாட்கள், நம்முடைய கிழமைகள், நம்முடைய இப்போ நல்லது கெட்டது, நம்ம செய்கிற பாவ புண்ணியங்கள் இதன்படி நம்முடைய வாழ்க்கை நிலை மாற மாற இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் நம்முடைய நிலைமையை மாற்றி மாற வைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.